அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை வரலாறை காண்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு கூறுகிறான், நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை வரலாறை தொடங்கும் முன், நபியே, நாம் உமக்கு இந்த குர்ஆனை அறிவித்ததின் மூலமாக மிக அழகான வரலாற்றை உமக்கு கூறியிருக்கிறோம். நிச்சயம் நீர் இதனை பற்றி அறியாதவராய் இருந்தீர். இவ்வாறு அல்லாஹு தனது வார்த்தையிலே அழகான வரலாறு என்று கூறுகிறான். அப்படி என்றால் அழகான வரலாறு என்னவென்று பார்ப்போம். நபி யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் பனிரெண்டு குழந்தைகள். அவரது மூத்த மனைவி ரையாவின் குழந்தைகள் பத்து பேர். இரண்டாவது மனைவி ராஹிலின் வாயிலாக பிறந்த குழந்தைகள் இரண்டு பேர். அதில் மூத்தவர்தான் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது புன்யாமின். இந்த புன்யாமின் பிறக்கும் தருவாயில் ராஹிலின் அம்மையார் இறந்து விடுகிறார். இவர்களது வாழ்க்கை வரலாறு முந்தைய நபி யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்களின் வரலாற்றில் நீங்கள் காணலாம். இவ்வாறு தாயை இழந்த தன்னுடைய இரு மகன்கள் மீது நபி யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் பாசத்தை அதிகமாக காட்ட ஆரம்பித்தார்கள். மேலும் நபி யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்கள் மிக அழகானவர்களாகவும் இருந்ததாக உலமாக்கள் கூறப்படுகிறார்கள். யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்கள் மீது தந்தை யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் அதிகம் பாசமும் நேசமும் வைத்திருப்பதை கண்ட அவர்களது மூத்த சகோதரர்கள் பத்து பேர் அவர்களை வெறுக்க ஆரம்பித்தார்கள். அதனை கண்ட யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் மேலும் அதிகமாக இவ்விருவரையும் நேசிக்க தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் நாமும் இவரை பராமரிக்காவிட்டால் பெரிய இன்னல்களுக்கு இவர்கள் ஆட்பட்டு விடுவார்கள் என்று அஞ்சினார்கள். இவ்வாறு இருக்க நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தந்தையிடம், தந்தையே, நான் ஒரு கனவு கண்டேன். அதில் பதினோரு நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரனையும் நான் எனக்கு சிரம் பணிவதைப் போல் கனவு கண்டேன் என்று கூறினார்கள். அப்பொழுது நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு நம் மகனுக்கு ஏதோ ஒரு சிறப்பை கொடுக்கப் போகிறான் என்றும் உணர்ந்து அவர்கள் கூறினார், மகனே, இந்த கனவை பற்றி உம்முடைய மற்ற சகோதரர்களுக்கு கூற வேண்டாம். அவர்கள் யாதேனும் உமக்கு தீங்கு செய்ய நேரலாம். ஏனென்றால் நிச்சயமாக ஷைத்தான் மனிதர்களுக்குள் பகி பகிரங்கமாக எதிரியாக இருக்கிறான் என்று கூறினார். இந்த சம்பவத்திலிருந்து மேலும் நபி யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்கள் மீது நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் அதிகமாகிவிட்டது. என் நேரமும் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருப்பதை விரும்பினார். இதனை கண்ட மற்ற பத்து சகோதரர்களுக்கும் மேலும் வெறுப்பு அதிகமாகிவிட்டது. நாளுக்கு நாள் நம் தந்தை அவர்கள் மீதே அன்பு காட்டுகிறார் என்றும் மேலும் அவர்கள் இணைந்து ஒரு சதித்திட்டம் தீட்டினார்கள். அதனை அல்லாஹு தனது குர்ஆனில் குறிப்பிடுகிறான்.
பத்து சகோதரர்களும் சேர்ந்து யாக்கூப் அலைஹிவஸல்லிடம் அவரிடம் போய், நாளை எங்களுடன் யூசுஃபை அனுப்பி வையுங்கள், அவர் காட்டில் உள்ள பழங்களை புசித்து கொண்டு எங்களுடன் எங்களுடன் விளையாடி கொண்டும் இருப்பார். நிச்சயமாக நாங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்பவராக இருக்கிறோம். அதற்கு தந்தை யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அவரை அழைத்து செல்வது எனக்கு கவலையை தருகிறது. நீங்கள் விளையாடி கொண்டிருக்கும் போது வேளையில் அவர் பாராமுகமானால் அவரை ஓநாய் தின்று விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள் கூட்டத்தினர் ஒருவர், எங்களை மீறி அவரை ஓநாய் தின்று விடுமானால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்று கூறினார். இதனை கண்ட தந்தை யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் இவ்வாறு அலைகிறார்கள், அப்படியாவது சகோதரர்கள் மீது பாசம் வரட்டும் என்று அவர்களுடன் அனுப்பி வைத்தார்கள். அவ்வாறே அந்த பத்து சகோதரர்களும் திட்டம் செய்தது போல் அவர்கள் ஒரு பாழடைந்த ஒரு கிணற்றில் தள்ளிவிட்டார்கள் யூசுப் அலைஹிவஸல்லத்தை. மீண்டும் கிணற்றில் தள்ளிய பின் அவ்வாறு இருக்க பொழுது சாய்ந்த வேளையில் அவர்கள் தங்கள் தந்தையிடம் அழுதவர்களாக ஓடி வந்தார்கள். தந்தையே, நாங்கள் ஒருவரை ஒருவர் முந்தி விளையாடிக் கொண்டிருக்கும் போது யூசுஃபிடம் எங்களது பொருட்களை கொடுத்துவிட்டு விளையாட சென்று விட்டோம். அந்த சமயத்தில் யூசுஃபை ஓநாய் அடித்து தின்றுவிட்டது. நாங்கள் எவ்வளவு உண்மையாளர்களாக இருந்தும் நீங்கள் எங்களை நம்பக்கூடியவர்களாக இல்லை என்று கூறினார்கள். நபி யாக்கூப் அலைஹிவஸல்லம், நான் பொறுமையாக இருப்பதே நன்று. ஆகையால் யூசுஃபிற்காக அல்லாஹும் அல்லாஹுவே போதுமானவன், அவனிடமே நான் உதவியும் தேடுகிறேன் என்று கூறினார்கள். யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்களை போட்ட கிணற்றின் அருகில் ஒரு பிரயாண கூட்டம் சென்ற பொழுது அந்த கிணற்றில் நீர் எடுத்துக் கொள்ளலாம் என வாளியை உள்ள விட்ட பொழுது அந்த பிடித்து கொண்டே நபி யூசுப் அலைஹிவஸல்லம் வாளியை பிடித்து கொண்டே மேலே வந்தார்கள். அதனை கண்ட அந்த மனிதர், இங்கு ஏதோ ஒரு அழகிய சிறுவன் கிடைத்து விட்டான் என்று நபி யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி கூறினார். அப்பொழுது அவர்கள் அவரை வியாபார பொருளாக கருதி சொற்ப விலைக்கு விற்றுவிட்டனர்.